தவசித்தர் பீடத்தில் தினமும் ஊட்டி பிரதேசம் மாதிரி எப்பவும் தினமும் இவ்வளோ நேரம் ஆனால் மழை வந்துடுது. ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த பீடம் உருவானதுலேருந்து நிறைய மாதத்துக்கு ரெண்டு மழை மூணு மழை வந்துடுது. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. பகவானுடைய திருக்கடாட்சத்தால் நிறைய மழைகள் பேய்ந்து கொண்டே இருக்கு. இங்கே பாருங்க எப்படி மழை வருது அழகா. நம்ம கோபுரங்கள் எப்படி இருக்கு பாருங்க. கோபுரத்துக்கு பின்னால் இருக்கிற வேப்ப மரங்கள் அழகா ஆடிக்கொண்டிருக்குது. குருவேசானம் அருமையான மலைத்துளிகள் அற்புதமாக காட்சி கொடுத்து கொண்டிருக்குது. குருவேசானம் இந்த அருமையான நிகழ்வை பார்த்து ரசிங்க. குருவேசானம் வர்ணதேவனுக்கு ரொம்ப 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 நான் சந்தோஷமான நன்றி தெரிவிக்கிறேன். குருவேசானம் வர்ணதேவனுடைய மகிழ்வுகள் நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்துல எல்லா வகையான மூலிகைகளும் அற்புதமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்துல இன்று மழை உங்களுக்கு நேரடியாக காட்டி கொண்டிருக்கிறேன். குருவேசானம் மலையின் அற்புதத்தை பாருங்க. குருவேசானம் இயற்கையில் அமைந்ததுதான் நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடம். இயற்கையாகவே இங்கே வர்ற மக்களுக்கு நோய் நொடியை தீர்க்கக்கூடிய ஒரு எல்லையாக நம்மளுடைய எல்லை இருந்து கொண்டிருக்கிறது. எப்பேற்பட்ட நோய் நொடியாக இருந்தாலும், மன நோயாக இருந்தாலும், எப்பேற்பட்ட கொடிய விஷ குருதியை குடிக்கும் நோய்களாக இருந்தாலும் மருத்துவரால் காப்பாற்ற முடியவில்லை அப்படி என்றால் இங்க கூட்டிட்டு வரலாம். குருவேசானம் வாரங்கள், கொடக்கழுத்து வலிகள், விதமான நோய் நொடியா இருந்தாலும், காத்து கருப்பு பில்லி பேய் சூனியம் போன்ற எவ்வித தோஷங்கள் இருந்தாலும் சரி, ஜாதக பரிகாரங்கள் இருந்தாலும் சரி, அனைத்து விதமான தோஷங்கள் பில்லி பேய் சூனியங்கள் வேறறுக்க மிக சிறந்த இடம். எளிமையாக மக்களிடத்தில் நேருக்கு நேராக இருந்து சமாளித்து அவர்களை சரிப்படுத்தக்கூடிய ஒரே இடம் ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடம். இங்க தவசித்தர் ரகசியம் என்ற யூடியூப் சேனலை பின்தொடர்ந்து வாங்க. உங்களுக்கு எல்லையற்ற நிகழ்வுகளை தொடர்ந்து பாருங்க. குருவே சரணம். அவங்களை தூரமா வந்து நம்மளுடைய பீடம் ரோடு பாயிண்ட்ல அமைஞ்சிருக்கு. குருவே சரணம். நம்மளுடைய பீடம் ரோடு பாயிண்ட்ல அமைஞ்சிருக்கு. குருவே சரணம். பாருங்க, வெளியே வரக்கூடிய மலைகளை நான் காட்டுறேன். வெளியே எப்படி மலை ஊத்துதுன்னு பாருங்க. இங்க பாருங்க, அருமையான மலை நிகழ்வுகள். அற்புதமாக மூங்கில் மரத்து மீது வாஸ்து மூங்கில், பச்சை மூங்கில்னு சொல்லக்கூடிய காட்டு மூங்கில் அப்படி அழகா அப்படியே பாருங்க மழை தண்ணீர் இறங்கி கொண்டிருக்கிறது நம்மளுடைய பீடத்துல. இதுதான் ரோடு பாயிண்ட்டு.
அருமையான ரோடு பாயிண்ட்ல நம்மளுடைய பீடம் அமைஞ்சிருக்கு. குருவே சரணம். இங்க பாருங்க, மூலிகைகளாம் அங்கங்க எப்படி இருக்கு. அற்புதமாக வேப்பிலை தான் இங்க வேதனை போக்கக்கூடிய மருந்தாக இருக்கிறது. குருவே சரணம். அருமையாக பெருமையாகவும் இருக்கிறது. இந்த மலையை பார்க்கும்போது நம்மளுடைய கருப்பு சுவாமி நிகழ்வுல எப்படி இருக்காருன்னு பாருங்க. பொங்கி எழுந்து கொண்டிருக்கிறார். இங்க பாருங்க எப்படிலாம் மழை பெய்யுதுன்னு வானத்தை நோக்கி பாருங்க. குருவே சரணம். இயற்கை எப்படி இருக்கிறதுன்னு பாருங்க. இயற்கை தான் இறைவன். அந்த இயற்கை எப்படி சூழ்ந்து கொண்டிருக்கிறது. குருவே சரணம். மழை அருமையாக பெய்து கொண்டிருக்கிறது. சத்தம் பாருங்க எப்படி இருக்கு மலையில. குருவே சரணம். நம்மளுடைய மூலஸ்தானத்துடைய தெய்வத்தை இன்னைக்கு காட்டுறோம் பாருங்க. குருவே சரணம். இன்னைக்கு சனிக்கிழமை பகவான் வந்து பெருமாள் அவதாரத்துல இருக்காரு. பகவான் வந்து சனிக்கிழமையும் புதன்கிழமையும் பெருமாள் அவதாரத்துல காட்சி கொடுப்பார். சனிக்கிழமையும் புதன்கிழமையும் பகவான் பெருமாள் அவதாரத்துல காட்சி கொடுப்பார். மற்ற தினங்களிலே சிவன் போல் காட்சி கொடுப்பார் பகவான். அரியும் சிவனும் ஒன்று என்ற நோக்கத்தோடு பகவான் நமது பீடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். குருவேசானம், குருவேசானம். கடவுள் உன்னை உழைக்காமல் பிழைக்கச் சொல்லவில்லை. எப்போதும் உழைப்பவனுக்கே உண்மையாக நான் இருப்பேன். குருவே சரணம். உழைப்பவன் எப்போதும் தோல்வி அடைய போகுவதும் இல்லை. எப்போதும் உழைப்பவனுக்கு நோய் நொடி வரப்போகுவதும் இல்லை. உழைப்பவன் உண்மையாக இந்த உலகத்தில் மிகப்பெரிய வெற்றியை காண்பான். உழைப்பே நான் உயிர் உள்ளவரை உழைப்பவனுக்கே நான் முன் உதாரணமாக இருப்பேன். குருவே சரணம்.